சுசிர் இந்த நபருடைய மரணம் பற்றிய பேச்சுக்கள் தான் இன்னைக்கு யூஎஸ் புறம் இருக்குது. அமெரிக்காவில் பேசப்படக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது ட்விட்டர்லையும் பயங்கரமாக எதிரொலிக்கும். அந்த வகையில் ஜஸ்டிஸ் ஃபார் சுசிர் அப்படிங்கிற அந்த வார்த்தை இன்னைக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது. யார் இந்த சுசிர் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் வந்து நம்ம எல்லாரும் அறிந்தது தான். ஓப்பன் ஏஐயில் வேலை பார்த்த ஒரு பையன், இவன் வந்து நம்ம இந்திய வம்சாவளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த தாய் தந்தை, அவருடைய அம்மா வந்து பூர்ணிமா அப்படிங்கிறவங்க, என்னுடைய மகன் வந்து திறமைசாலி, அவன் இறந்து போயிட்டான், ஆனால் அது வந்து தற்கொலை கிடையாது, அது கொலை அப்படின்னு ஒரு ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போடுறாங்க. இந்த போஸ்ட்டை வந்து elonmusk வந்து விசாரிக்கணும் அப்படின்னு அவங்க போட்டாங்க, எஃப்பிஐ விசாரிக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம ஊரில் வந்து சிபிஐ இருக்காங்கல்ல, அதே மாதிரி அந்த நாட்டில் வந்து எஃப்பிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து elonmusk என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், எனக்கும் வந்து அது கொலையாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஐயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதை யார் சொன்னதுனால இப்போ அது பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்குன்னா, அமெரிக்காவினுடைய அதிபர் இப்போ ட்ரம்ப் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பதவியேற்க போகிறாரு. அவரை ஜெயிக்க வச்சதுக்கு முழு முதற் காரணமே elonmusk தான். அவருக்காக வந்து ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணியிருக்காரு. ஸோ டெஸ்லாவினுடைய ஓனராக இருக்கக்கூடிய elonmusk ஒரு பையனுடைய மரணத்தில் இன்டர்ஃபியர் ஆகிறாரு அப்படின்னா, இந்த சுசீர் அப்படிங்கிறவருடைய மரணம்ங்கிறது, அவருடைய வாழ்வுங்கிறது எந்த அளவுக்கு இந்த புவியில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலி இந்த சுசீர் அப்படிங்கிற நபர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பதினோரு வயது இருக்கும்போதே இந்த கம்ப்யூட்டர் கால்குலேஷன் எல்லாத்துலேயுமே தேர்ந்த நபராக இருக்கார். பதிமூன்று வயதுலேயே டைரெக்டாக ஒரு கம்ப்யூட்டரை தனக்குனே உருவாக்கிக்கிட்டார். அதற்கு பிறகு வந்து குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறையா கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கூகுளுக்கு இணையாக குவாரா வந்து தனது ஆன்சரை கொடுக்கும். அந்த அளவுக்கு பெயர் பெற்ற ஒரு நிறுவனம் தான் குவாரா. அதில் போய் ஜாயின் பண்ணுறார். இவருடைய அறிவின் வீச்சு வந்து இன்னும் ஜாஸ்தியாகும் போது அவர் openai அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி ப பதினெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஜாயின் பண்ணுறார். அப்போ அது வந்து நான் ப்ராஃபிட்டாக தான் இருந்தது. openai பற்றிய விஷயங்களும் chatgpt பற்றிய விடயங்களும் இப்போ இப்போ தான் நம்ம மத்தியில் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு, நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நாம் ஏதும் அறியாத காலகட்டத்திலேயே அதில் போய் ஒருத்தர் வேலை பார்த்துருக்கார். அதான் வந்து இந்த இருபத்தி ஆறு வயது பையன் இப்போ இறந்து போயிட்டார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவருடைய வயதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த சின்ன வயதிலே இவ்வளவு அறிவுடைய ஒரு நபர் வந்து அந்த இடத்துல போய் வேலை பார்த்து கற்றுக்கிட்டு ஒரு கட்டத்தில் வந்து openai பற்றிய ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கிறாங்க. அது எப்போ அப்படின்னா அக்டோபர் மாதம் அந்த இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில். அப்போது இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் பூம் ஆகிறதுக்கு காரணம் அவருடைய பேட்டி தான். அவருடைய பேட்டியில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, கூகுளுக்கு மாற்றாக openai கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணோம், அதனுடைய விளைவு தான் chatgpt இப்போ நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் வந்து இது ஒரு திருட்டுத்தனமான வேலை தான், இது வந்து டைரக்டாக ஒரு நேர்மையான தொழில் அல்ல, இது வந்து ஏகப்பட்ட காப்பிரைட் இஷ்யூ இருக்குது, உங்களுடைய டேட்டாஸ் இருக்கும், ஆனால் உங்கள்கிட்ட எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் உங்ககிட்ட அனுமதியே பெறாமல் உங்களுடைய டேட்டாக்களை இந்த chatgpt திருடிக்கொள்ளும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இப்போது இந்த chatgpt சொல்லியிருக்கக்கூடிய openai பற்றி அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த காப்புரிமை வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷாக்கான ஒரு விஷயமா இருந்தது. அப்போது openai அப்படிங்கிறது ரிலேட்டடாக ஏகப்பட்ட கேஸ் வந்து யூகே, யூஎஸ் உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் பதிவாயிருந்தது. ஸோ இவ்வளவு பெரிய ட்ரபுளை வந்து பார்த்திங்கன்னா openaiல இருந்த ஒரு பையன் வந்து வேலை பார்த்த ஒரு பையன் க்ரியேட் பண்ணி விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக openai நிறுவனத்துக்கு எவ்வளோ பெரிய கோபம் இருக்கும் இல்லையா? அது இயல்பாக இருக்கிறது தான். அதற்கு பிறகு வந்து அந்த பையன் அதுலேருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துட்டாப்புல. அவர் வெளியில் வந்ததற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இருபத்தி ஆறாவது பிறந்த நாளை நவம்பர் மாதம் கொண்டாடி இருக்கார். நவம்பர் மாதம் அவர் கொண்டாடிய அந்த பிறந்த நாள் தான் அவருடைய கடைசி பிறந்த நாள்னு அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதற்கு பிறகு வந்து தன்னுடைய அம்மாட்டெல்லாம் வந்து ஃபோனில் நல்லபடியாக பேசிட்டு தான் இருந்திருக்காரு. ஒரு இரவில் வந்து ஒரு பெரிய ட்ராஜடி நடக்குது. அடுத்த நாள் வந்து கதவை தட்டி பார்க்கும்போது அவர் உள்ளுக்குள்ளேயே இறந்து கிடக்கிறார். போலீஸார் முதற்கட்ட தகவலில் அவர் வந்து suicide அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க அம்மா எழுப்பி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகத்துக்கு பின்புலமாக இருக்கிறது மருத்துவ பரிசோதனை. அவரை மருத்துவ பரிசோதனை செய்த பிரேத பரிசோதனை செஞ்சாங்கல்ல, அந்த டாக்டர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அவர் உள்ளே நுழைஞ்சு வெளியில் வந்த டைம் அப்படிங்கிறது வெறும் நாற்பது வினாடிகள் தான். வெறும் நாற்பது வினாடிகளில் ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொண்டார், இல்லை அவரை பிரேத பரிசோதனை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உலகத்தில் எங்கேயுமே நடக்காது. எனக்கு தெரிஞ்ச அவரே வந்து ஒரு ரோபோட்டாக இருப்பார் போல். அதனால தான் அவர் வந்து கடகடன்னு வந்து எந்திரன் படத்தில் வர்றது மாதிரி புத்தகத்தை பார்த்த உடனே அப்படி திருப்பி பார்த்துட்டு எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருக்கார் போல். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வந்து அமெரிக்காவில் நடந்திருக்கு. ஸோ இந்த பையனுடைய மரணத்தில் அவங்க அம்மாவுக்கு சந்தேகம் இருக்குது.
இது ரிலேட்டடாக வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவில் இது ரிலேட்டடாக பேசு பொருளாக மாறுது. சுசீரை பற்றிய பேச்சுக்கள் தான் தொடர்ச்சியாக இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ எலான் மஸ்க்கு கிளப்பி இருக்கக்கூடிய இந்த விஷயம் இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த பையன் வந்து இறந்து போனது மரணம் தான் அப்படின்னு இதை வச்சு இவங்க சொல்கிறாங்கன்னா, ஒன்று டாக்டரை செஞ்ச செயல், இன்னொன்று வந்து அவருடைய பாத்ரூமில் கதவு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பையன் யார் கூடயோ சண்டை போட்டு தான் வந்து வெளியில் வந்திருக்கான், அதுலேருந்து அது தெரியுது. சிங்கில் எல்லாம் ரத்தக்கரை இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்தோம். அப்போது தூக்கு போடுறதுக்கும் சரி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் சிங்கில் எப்படி ரத்தக்கரை இருக்கும்? ரெண்டாவது அவனுடைய உடம்புல வேறு எந்த இடத்துலையும் காயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கேஸில் வந்து ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியில் வரணும். அது வெளியில் வரவிடாமல் தடுக்கிறதுக்கு பின்னாடி வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய சூழ்ச்சி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் அவர் வீட்டில் இருந்த ஒரு பென்ட்ரைவ் வந்து காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பென்ட்ரைவுக்குள்ளே அவர் ஏகப்பட்ட டேட்டாஸ் வந்து கண்டிப்பாக வைத்திருக்கலாம். அடுத்து ஃப்யூச்சரில் வந்து சில விஷயங்களை வந்து வெளியில் விட்டுருவாரோ அப்படிங்கிற ஐயத்தின் காரணமாக அவரை அவர் கொலை செய்திருக்கலாம் அப்படின்னு பூர்ணிமா அவர்கள் பேட்டி கொடுத்துரு நிறையா விஷயங்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. இது ரிலேட்டடாக வந்து ஜார்ஜ் அப்படிங்க ஜார்ஜ் வெப் அப்படிங்கிற அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் தான் ட்விட்டரில் ஏகப்பட்ட விஷயங்களை பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தார். நான் இதுக்கு முன்னாடியும் இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க அதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வெளியில் கொண்டு வராங்க. பட் வந்து இதை கோர்ட்டு வந்து நம்ம ஊர்லலாம் இப்போ ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா அந்த சூமோட்டோ கேஸாக எடுத்து விசாரிப்பாங்க. பட் அமெரிக்காவில் ஏன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை, அதுக்குண்டான வாய்ப்புகளை ஏன் ஏற்படுத்திக்கல, ஏன் வந்து தொடர்ச்சியாக சுசீரனுடைய மரணத்தில் ரெண்டாவது முறையாக பிரேத பரிசோதனை அப்படிங்கிற ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து ஸ்டெப்பு நோக்கி போகணும் அப்படின்னா அதுக்கு பெரிய பெரிய நபர்களுடைய அனுமதி தேவை. அந்த வகையில் வந்து எலான் மஸ்க் இதுக்குள்ள என்ட்ராயிருக்காரு அப்படின்னா அதுவே ஒரு பெரிய பாலிடிக்ஸுங்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த openai ஒரு கோ பா கோ ஃபவுண்டர் தான் எலான் மஸ்க். அதற்கு பிறகு நிர்வாக சிக்கல், நிதி சிக்கல் உள்ளிட்ட விஷயங்கள்னால openai அப்படிங்கிற அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து எலான் மஸ்க் வெளியில் வந்துட்டார். ஸோ openai அந்த அகாடமிக்குள்ளே ஒர்க் பண்ணவர் தான் எலான் மஸ்க், டாப் மோஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அவரே வந்து பார்த்திங்கன்னா இப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற அந்த சந்தேகத்தை அந்த அம்மா எழுப்பும் போது அதுக்கு தம்ஸ் அப் காட்டியிருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ கூடிய விரைவில் இந்த பையனுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நீங்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் பூர்ணிமாங்கிற அந்த தாய் முன்வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.